வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ வந்து Bajaj Compert சின்ன வண்டி, Bajaj Maxima பெரிய வண்டி, cng Lpg எதாக இருந்தாலும் ஒன்று தான். என்னென்னு பார்த்தியா அப்படின்னா, இந்த ரிவர்ஸ் கேபிளுடைய அந்த லாக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ தூரம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு. இதை வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிறங்க, பார்த்தா தெரியும் அந்த நீடில் எவ்வளோ தூரம் வந்து வெளியே நிற்கிது அப்படின்னு. இது ரொம்ப வந்து முக்கியமாக Bajaj Compert சின்ன வண்டிக்கு அடிக்கடி வெளியாகும். அதனால் இந்த வண்டி வச்சுருக்காளுங்க கண்டிப்பாக அந்த நீடில் செக் பண்ணிக்கிறங்க. அந்த மாதிரி வெளியே வரும் பட்சத்தில் சும்மா ஒரு சுத்தியல் எடுத்து நீங்களே வந்து தட்டி விட்டுறலாம். இப்போ பார்த்தியா அப்படின்னா இந்த நீடில் இந்த இருக்குது, இப்போ தட்டிட்டேன் அப்படின்னா உள்ளே ஓடிடலாம். இதை நம்ம தட்டி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது பாருங்க. இது மெக்கானிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளே தட்டிடலாம். ஆனால் அடிக்கடி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறங்க. இப்போ பார்த்தியா அப்படின்னா சரியாயிருச்சு. நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.